சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா உன்னிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ விளையாட்டாக நீ எடுத்துக்கொண்டதால் தான் நீ இப்பொழுது வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். விளையாட்டாக எந்த ஒரு செய்தியும் எடுத்துக்கொள்ளாதே. விளையாட்டு வினையாகிவிடும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் சற்று கவனமாக செயல்படு. என் குழந்தையே, உன் துணை உன்னிடம் ஒன்றை கேட்க தயாராகிவிட்டார். இந்த சாய்பாபாவின் வார்த்தையை கேட்டு கவனமாக இருந்து அவர் கேட்கும் அதை நீ கொடுக்காமல் இருந்தால்தான் உன் வாழ்க்கை உன் கைக்குள் இருக்கும் என்பதை நீ மனதிற்குள் வைத்துக்கொள். அவர் என்ன கேட்கிறார், எதற்காக கேட்கிறார், இதை கேட்கச் சொன்னது யார் என்று சொல்கிறேன் கேள். கவலையும் பிரச்சனையும் உன்னை சூழ்ந்து விட்டது என்று கவலைப்பட்டு நின்ற இடத்தில் நின்றுவிட்டால் உன் வாழ்க்கை உன்னால் தொடர முடியாது. வந்தது வந்துவிட்டது என்று அதை பற்றி எப்படி சரி செய்வது என்ற எண்ணத்தில் நீ நடந்தால் மட்டுமே உனக்கு வந்தது எதுவாக இருந்தாலும் அதை நீ சரி செய்ய முடியும். விழுந்த இடத்தில் விழுந்து விடக்கூடாது குழந்தையே. விழுவது தவறு இல்லை, ஆனால் விழுந்து கிடப்பது தான் தவறு. அந்த இடத்தில் இருந்து எழுந்து நடக்க தொடங்கிவிடு. அப்பொழுதுதான் நீ விழுந்த பிறகு கைத்தட்டி சிரித்தவர்கள் உன்னை அதிர்ச்சியில் திரும்பி பார்ப்பார்கள். உனக்கு ஒரு ஆபத்தில் இருந்து உன்னை விலக்கி காப்பாற்றிக் கொண்டு உன் சாயப்பா உன்னுடன் தானே இருக்கின்றேன். ஏதாவது ஒரு அவசரம் என்றால், ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அதை முன்பே உன்னிடத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு தானே இருக்கின்றேன். உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் நான் வாழ்ந்து வருகிறேன். உன் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு தக்க நேரத்தில் நான் பாடத்தை புகட்டி கொண்டு தான் வருகிறேன். உன் துணையிடம் இதை கேட்குமாறு உன்னிடம் வற்புறுத்தியாகும். உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்கள்தான் இதை உன்னிடத்தில் கேட்டு உன் வாழ்க்கையை முழுமையாக முடித்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களின் எண்ணம். அவர்களின் எண்ணத்திற்கு இடம் கொடுத்துதான் உன் துணையும் உன்னை காண வருகிறேன் என்று சொல்கிறார். உன் துணை எதை கேட்டாலும் உடனே நீ எதையும் கொடுத்து விடாதே.
உன் சாய்பாபாவின் வார்த்தையை மனதில் வைத்துக்கொள். சூழ்ச்சிகள் நிறைந்த உலகம் இது. நீ பொறுமையாகவும் கவனமாகவும் இருந்தால் மட்டுமே இதை ஜெயித்து காட்ட வாழ முடியும். இல்லை என்றால் புதைக்குழியில் தள்ளிவிடக்கூடிய தயங்க மாட்டார்கள். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எது நடந்தாலும் அது உனக்கு சாதகமாகவே உனக்கு நடக்கச் செய்து விடுவேன். சற்று கவனமாக இரு. அனைத்தும் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.